Hi friends, welcome to TK kitchen. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வீட்டில் உள்ள இன்க்ரீடியன்ஸை வச்சு சிம்பிளாக வந்து குழந்தைங்க ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா செய்கிற மாதிரி தாங்க கஜூர் ஸ்வீட் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஈரம் இல்லாத மிக்சி ஜார் எடுத்துட்டு நம்ம எந்த கப்பால கோதுமை மாவு எடுத்துக்கிறோமோ அந்த கப்பால அரை கப் அளவுக்கு வந்து சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரையை வந்து நம்ம பொடி பண்ண போகிறோம். இப்போ இந்த சர்க்கரை கூடயே வந்து ஒரு 2 ஏலக்காய் சேர்த்து நம்ம வந்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ மாவு பிசையத்துக்கு இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம மாவு ஜலிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபில்டரை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம சர்க்கரையை வந்து மிக்சியில் அடிச்சுட்டு வந்தீங்களா, அதை வந்து நம்ம நல்லா சலித்து எடுத்துக்கலாங்க. இதே ஜல்லியால வந்து கோதுமை மாவு வந்து நான் ஒரு கப்பு எடுத்துக்கிறேன். கோதுமை மாவு எடுக்கும்போது இந்த மாதிரி கோபுரமாக எடுத்துக்கோங்க. சர்க்கரை வந்து நம்ம அந்த ஒரு கப்பு எவ்வளோ வருதோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டா போதும். இப்போ நம்ம கோதுமை மாவுமே வந்து நல்லா சலிச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம சர்க்கரை கோதுமை ரெண்டுமே வந்து சலித்து எடுத்தாச்சு. இப்போ வந்து நான் வந்து இங்கே பாருங்கள், நைஸான ரவை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேறு ரவைனா கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரவை வந்து 3 ஸ்பூன் போடணுங்க. இப்போ கொஞ்சமாக வந்து டேஸ்ட் எடுத்து கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாகவே வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், நம்மளுடைய விருப்பம்தான். இப்போ இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பிசைஞ்சுக்கணும். சர்க்கரை சேர்த்துருக்கிறதால வந்து கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாகவே தண்ணி சேருங்க. தேவைப்பட்டால் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒருவேளை அதிகமாகிடுச்சுன்னா நமக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடும். இப்போ வந்து நான் நல்லா நெய்யோடு சேர்த்து கலந்து விட்டுட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் பிசைஞ்சிக்க போகிறேங்க. இந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கணும். ரொம்பவும் லூஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் டைட்டாக இருக்கக்கூடாது. இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். நம்ம சப்பாத்தி மாவு பிசையும் இல்லைங்களா, அந்த பதத்துக்கு பிசைஞ்சிட்டாலே போதும். நம்ம ரவை சேர்த்துருக்கிறதால இதை வந்து நம்ம ஒரு 10 நிமிஷம் வந்து ஊற விட்டுடலாம். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு நம்ம ஊற வச்சு. இப்போ வந்து நல்லாவே ஊறி இருக்கு. மறுபடியுமே வந்து இன்னொரு முறை வந்து நம்ம நல்லா அழுத்தம் கொடுத்து மறுபடியும் இந்த மாவை வந்து பிசைஞ்சுக்கலாம். இப்போ மாவை நான் நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ வந்து இதை ரெண்டாக நம்ம மாவு பிரிச்சுக்கலாங்க.
இந்த மாதிரி வந்து போர்டு, அதாவது நம்ம சப்பாத்தி தேய்க்கிறோம் இல்லைங்களா, அந்த போர்டு இருந்துச்சுன்னா அதை மேலே இந்த மாதிரி வச்சு உருட்டிக்கோங்க. நல்லா உருட்டு வரும். நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல, ஜஸ்ட் இந்த மாதிரி ரோல் பண்ணாலே சூப்பராகவே உருட்டு வரும். நான் ஒன்றுமே பண்ணல, அதுவே வந்து நல்லா உருண்டு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம இதை உருட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை வந்து அப்படியே கட் பண்ணிக்கலாங்க. நமக்கு தேவையான ஷேப்பில் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 இன்ச்சு விட்டால் போதும். இப்போ பாருங்க, அழகாக ரஸ்க்கு ஷேப்புக்கு வந்து நமக்கு சூப்பராக கிடச்சிருக்கு. இதே மாதிரி நம்ம இன்னொரு ஆஃப் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையுமே வந்து நம்ம வந்து கட் பண்ணி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம தனித்தனியாக இந்த பீஸ்லாம் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் இதை ரெண்டுத்துலேயுமே எடுத்து வச்சுட்டேன். அப்போ தான் நமக்கு எண்ணெயில் போடும்போது ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. நான் இதை கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போதே எண்ணெயை வந்து நல்லா காய வச்சுட்டேன். இப்போ காஞ்சிட்ருக்கோம். நம்ம இதை அப்படியே எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ண வேண்டியது தான். இதுக்கு வந்து எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருந்தால் போதும், ரொம்பலாம் வந்து சூடாகணும்னு அவசியம் இல்லை. எண்ணெய் வந்து இது முழுகிற அளவுக்கு இருக்கணும்னு அவசியம் இல்லை, கம்மியாக இருந்தால் கூட போதும். இது ஒவ்வொரு 30 செகண்டுக்கும் ஒரு முறை வந்து திருப்பி போட்டு வேக வச்சாதான் நமக்கு வந்து அந்த கலர் கிடைக்கும். ரெண்டு பக்கமும் ஈவனான கலர். இது வந்து ஒரு தடவை வந்து இதை போட்டு நம்ம பொரிச்சு எடுக்கிறதுக்கு வந்து ஒரு 5 நிமிஷம் ஆகுங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கணும் கண்டிப்பா. நம்ம வந்து இந்த மாவை வந்து கத்தியால மட்டும்தாங்க கட் பண்ணணும். நம்மளே வந்து உருண்டை பிடிச்சி அழுத்திலாம் பண்ணா அந்த அளவுக்கு நல்லா வராதுங்க. இது வந்து எண்ணெயுமே வந்து நிறையலாம் குடிக்காது, ரொம்பலாம் இழுக்காது. ரொம்ப ஈஸியான ரெசிபியுமே வந்து நம்ம வீட்டில் வந்து குழந்தைங்களாம் கேட்டாங்கன்னா இந்த மாதிரி வீட்லேயே வந்து நம்ம ரெடி பண்ணி ஈஸியாக கொடுத்துடலாம். வெளியே வாங்குறத விட இது வந்து காஸ்ட்டுமே கம்மி. நம்ம வந்து எந்த பொருளும் எக்ஸ்ட்ராலாம் ஆட் பண்ணாமல் ஹெல்த்தியான இன்க்ரீடியன்ஸ் ப்ளஸ் வந்து ஹைஜீனிக்காகவும் நம்ம இதை வந்து ரெடி பண்ணுறோங்க. இப்போ ஓரளவு வந்து ஒரு சைடுக்கு வந்து நல்லாவே ப்ரௌனிஷ் கலர் வந்துருச்சு. இப்போ ரெண்டு பக்கமே நல்லா கலர் வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாங்க.
இந்த அளவுக்கு நல்லா கலர் வந்தோடனே நம்ம இதை எடுத்துடலாங்க. இதே மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சது எல்லாத்தையுமே நம்ம வந்து போட்டு எடுத்துடலாம். நல்லா ஃப்ரை ஆகும்போதே ஒரு நல்ல வாசனை நம்ம ஏலக்காய் போட்டதுக்கு அதுவும். அவ்வளோதாங்க, சூப்பராக நம்ம கஜூர் ஸ்வீட் வந்து வீட்டிலேயே ரெடி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக வந்து ஃபஸ்ட்டு நம்ம பார்த்த உடனே எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்காது. நம்ம நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும். இங்க பாருங்க, சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டுமே நல்லா இருக்கு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.